வைரத்தை விட்டுட்டோம், தங்கத்தை விட மாட்டோம். யாரு வைரம் யாரு தங்கம்? எப்ப நான் உன்னைய சொன்னேன், கருப்பா சுருட்ட முடி வச்சவரை குள்ளமா பாத்திரிக்கலான்னு இந்த அண்ணன் சிங்கமுத்து கேட்பாரு. கருப்பா செகப்பா கட்டையா சுருட்ட முடி வச்சவரை பாத்தீங்க? பார்க்கல, தெரியாது. எவ்வளவு செலவு பண்ணோம்டா தெரியாதுன்னு சொல்லிட்டான்டாங்கிற மாதிரி இவரே இவரை தங்கம்ங்கிறது. இவரே நான் கேரியரோட உச்சத்தை உதறிட்டு என்ன நீ உச்சம்? டேய், நாங்க தாண்டா யூடியூப்போட உச்சம், எங்க அண்ணன் தாண்டா அரசியலோட உச்சம், நீ ஒரு சொச்சம். என்ன உச்சம்? ஒரு கேரளாவில சேர்ந்த அண்ணன் பிரியதர்சன், ஒரு கேமராமேன் பிரியதர்சனுடைய மகள் கல்யாணி, அந்த பொண்ணு நடிச்ச படம் நானூத்தி ஐம்பது கோடிக்கு ஓடி இருக்கு. அதாண்டா இன்னைக்கு தமிழ் சினிமா கேரளா சினிமாவோட உச்சம். கல்யாணி பிரியதர்சன் தாண்டா உச்சம். சும்மா உச்சம். பார்த்து எழுதி படிக்கும் போதே ஆயிரம் தப்பு. நாங்கள் நடைக்கு சாத்தியப்பட்டதை செய்ய மாட்டோம். அது நடைக்கு சாத்தியம் ராஜா, நடைமுறைக்கு சாத்தியம். நடைக்கு சாத்தியமா? நடைக்கு கால் மட்டும் தான் சாத்தியம். நாமக்கல் வாயில வரல. நாமக்கல் பிற்படுத்தப்பட்ட, என்ன பிற்படுத்தப்பட்டவா? எழுதி படிச்சு படிக்கும் போது எண்பது தவறுங்க. சென்னை மாகாணத்துக்கு சென்னை மகனம், சென்னை மகாணம் பாடிதிக்கப்பட்டுள்ளா, பாதிக்கப்பட்டுள்ளருக்கு பாடிதிக்கப்பட்டுள்ளர். நாமக்கல்னாலே நமக்கு தெரியும், நாமக்கல்னாலே லாரிக்கு பாடி கட்டுறது தான். சங்கரன் கோயிலாம் நமக்கு தெரியும், பிரியாணி தான். கோயில்பட்டினா கடலை மிட்டாய் தான். சாத்தூர்னா சேவு தான். திண்டுக்கல்னா பூட்டு தான். மதுரைனா மல்லி தான். தகடூர்னா அதிகமான் தான். ஓசூர்னா பெங்களூர்னா பியர் தான். இது எல்லாருக்கும் தெரியாது பேரு. நாமக்கல்னா முட்டை தான். நீ கூமுட்டைங்கிறது உலகத்துக்கே தெரியும். நாமக்கல் முட்டை, அதை பேசுற நீ ஒரு கூமுட்டைன்னு உலகத்துக்கே தெரியும். நாமக்கல் முட்டைன்னு இவர் வந்து சொல்லுமா, இது ஒரு எக் சிட்டி, இது ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப். என்ன நீ நீ அரசியல் பேச வந்தியா இல்ல எங்களுக்கு வந்து ஏபிசிடி சொல்லி கொடுக்க வந்தியா? உனக்கு தெரியாதுன்னா நீ வீட்டுல உட்காந்து பயிற்சி எடு. அதை எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு அத நாங்க வந்து நாங்க எங்களுடைய கொள்கை விளக்கங்களை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில செல்வோம். ஐயா செல்வோம் முடியாது, சொல்வோங்க. அப்பா எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க. நம்ம மறுபடியும் நீங்க தாவேக்காக்கு ஆட்சி அமைப்பீங்களா? மறுபடியுமா? ஏற்கனவே ஆட்சி அமைச்சிட்டாங்க கனவுல. இவர் முதலமைச்சர், ஆதவர்ஜுனா உள்துறை அமைச்சர், புஷியானந்த் பொதுத்துறை அமைச்சர், லெப்ட் பாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சர். நாடு விளங்கிரும்டா, நாடு விளங்கிரும். டேய் அன்பிற்குரிய மக்களே, ஒரே ஒரு முறை புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆட்டம் என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய வரலாற்றை மாற்றுகிற ஆட்டம் இந்த தேர்தல். இந்த தகடூர்ல குடியிருக்கிற மான தமிழர்கள், நாம் உண்மையிலே இந்த மூச்சுக்காற்றை, நம்முடைய வீரப்பனாருடைய மூச்சுக்காற்றை, அதிகமானுடைய அவையாருடைய மூச்சுக்காற்றை சுவாசிப்பது உண்மை என்றால், எங்களுடைய மலையை மண்ணை காக்க, இயற்கையை காக்க நிற்கிற செந்தமிழன் சீமானை அதிகாரத்துக்கு அனுப்புவோம் என்று சூளுரையுங்கள். இல்லைன்னா பண்ணாரி அம்மன் கிரானைட்ஸ் மொத்த மலையும் தின்ட்டு போயிருவான்.
பண்ணாரியம்மன் பேரை வச்சுட்டு கிரானைட் மொத்தமாலையும் தின்றுவான், கரிகாலன் ஒரு சேகரட்டி மொத்தமா தின்றுவான், எதுவும் இருக்காது, வெறும் தரதான் மிஞ்சும். ஒரே பாம் முப்பது கிலோமீட்டர் க்ளோஸ் வடிவேல் சொல்ற மாதிரி ஒரே ஒரு ஆட்சி, மொத்த தமிழ்நாடும் க்ளோஸ் ஆயிரும். அதனால விழித்துக் கொள்ளுங்கள். கடைசி ஆட்டத்திற்கு திராவிடம் தயாராகி கொண்டிருக்கிறது. முதல் ஆட்டத்தை துவங்கிறதுக்கு ரஷ்ய கூட்டம் வருகிறது. ரஷ்ய கூட்டத்தையும் திராவிட கூட்டத்தையும் ஒழித்து கட்டி தமிழ் தேசிய பிள்ளைகள், பிரபாகரன் பிள்ளைகள் அதிகாரம் ஏறினார்கள் என்ற வரலாற்றை பதிவு செய்வோம். அது தகடூர் என்கிற இந்த தர்மபுரியிலிருந்து தொடங்கட்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.